கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். SSC CONSTABLE GD உங்களுக்கு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த NOTIFICATION வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது. ஸோ இதில் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிங்க, இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிற மாதிரி. ஸோ என்னுடைய ஒரு வியூவும் வந்து இதில் நான் கொடுக்க ஆசைப்பட்றேன். ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ் அவங்களோட நோடல் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்பி அப்படின்னு சொல்லி ரெக்யூப்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எந்த அடிப்படையில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரியல எனக்கு. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா டிக்ளேர்டு, அதுக்கு வந்து டிஏ வந்து காணா. ஸோ இதில் வந்து ஒரு கன்ஃபியூஷன் எனக்கு இல்லை இருக்குது, எந்த அளவுக்கு வந்து உண்மை தன்மையாக இருக்குது அப்படிங்கிற சொல்லி. இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, result the result of written examination C B E, okay, computer based examination of constable G D in அந்த டேட்டாஸ் கொடுத்துட்டு, the S S C has short listed three lakh fifty four thousand fifty two qualified candidate for physical efficiency test, physical standard test அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எப்போ நடைபெறும் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இது வந்து twenty three seven twenty twenty four, seven eight twenty twenty four இந்த இதில் வந்து நடக்கும். எயிட்டி செவன் ரெக்ரூட்மெண்ட் சென்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ஆர்டிசி அதில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதோட இ அட்மிட் கார்டை வந்து நீங்கள் சிஆர்பி வெப்சைட்டில் வந்து செக் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதில் இதில் என்ன அப்படின்னா சிஆர்பி வெப்சைட்டில் வந்து செக் பண்ணி சொல்லியிருக்காங்க. இங்கேயும் சிஆர்பிஎஃப் கொடுத்துருக்காங்க. அப்போ அப்படின்னா இதில் வந்து யோசிக்க வேண்டிய விஷயம் வந்து நிறையாவே இருக்குது. ஓகே, இதில் வந்து அடுத்தது பாயிண்ட் தான், all candidate are directed to bring printed copy of e admit card, இதை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இதில் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதில் என்னுடைய கொஸ்டின்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து சிஆர்பிஎஃப் வந்து ட்ரேட்ஸ்மேனோட டெஸ்ட் வந்து நடக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த மந்த்து ஃபுல்லாகவே வந்து நடக்க போகுது. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டிலேயே வந்து இப்போ நிறைய பேர் அட்டன் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில் வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒன் இஸ்ட் எயிட் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் சென்ட்ரலில் வந்து இன்னும் அதிகமாகவே இருக்குது. அப்போ ஏறக்குறைய வந்து ஒரு ஒன் லேக் கேண்டிடேட் வந்து அதில் வந்து அட்டன் பண்ண போகிறாங்க. ஸோ மினிமம் வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி டேஸ் வந்து ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன அப்படின்னா pet மெடிக் ஃபிசிக்கலும் அதில் நடக்குது, அதுக்கப்புறம் மெடிக்கல் நடக்குது. மெடிக்கலுக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிவ்யூ மெடிக்கல் ஆர்எம்இன்னு சொல்லுவாங்க. இது மூணும் வந்து சேர்ந்தே நடக்குது. அப்போ அதுலேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா டூ டு த்ரீ டேஸ் வந்து அங்கே தங்குற மாதிரி வரணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்குதும் போது எப்படி இருபத்தி மூணு ஏழில் வந்து இது ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து எனக்கு தெரிய வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இது ஒருவேளை அப்படி நடந்துச்சு அப்படின்னா வந்து ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம் தான். பட் இது அதுக்காக வந்து ப்ராசஸ் எதுவுமே நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் அப்படியும் கிடையாது. இப்போ ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து நார்மலைசேஷன் பண்ண வேண்டியது வந்து பாக்கி இருக்குது. ஓகே, அப்போ அது வந்து செய்ய வேண்டியது இருக்குது. அப்போ அதையும் வந்து நிச்சயம் செஞ்சு உங்களுக்கு வந்து டேட்டு கொடுக்கறதுக்கும் சான்ஸ் அதிகமாக இருக்குது. அப்போ ப்ராசஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ அதை வந்து சரியாக பண்ணிடுவாங்க. ஓகே, இன்னொன்று ப்ராசஸ் வந்து ரொம்ப நட ரொம்ப கம்மியாக, அதாவது ரொம்ப ஸ்லோவாக நடக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் தெரியும். அப்படி வந்து நிச்சயம் சொல்லிட முடியாது. ஏன்னா வந்து ஒரு டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து நிறைய பசங்களோட நான் கான்டாக்டில் இருக்கேன். ப்ளஸ் வந்து எல்லா எக்ஸாம்ஸோடைய தகவலும் நம்ம வந்து update பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ப்ராசஸ் வந்து சரியாக தான் போயிட்டுருக்கு. இவ்வளோ டைம் சென்ட்ரல் லெவலில் நடக்கக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து இவ்வளோ டைம் வந்து நிச்சயம் எடுக்கும். அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ அதில் வந்து நம்ம எப்படி சரியாக நம்மளை ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம்.